அண்ணே இங்க பாருங்க மார்க்கெட்ல புதுசா பிஸ்கட் வந்து இருந்துச்சு அத பார்த்த உடனே நான் வாங்கிட்டேன் புது பிஸ்கட்டா ஐயோ பார்த்தாலே ரொம்ப டேஸ்டா இருக்குற மாதிரி இருக்கு எங்க அந்த பிஸ்கட் குடு நான் சாப்பிடுறேன் ஆ நான் தர மாட்டேன் இது என்னோடது நான் என்னோட பாக்கெட் மணிய சேர்த்து வச்சு வாங்க பிஸ்கட் என்ன குடுக்க மாட்டியா ஒண்ணு கொடு பெரிய ஆளு பேரு பிஸ்கட் தர மாட்டியா பாத்தா ரொம்ப டேஸ்டா இருக்கிற மாதிரி இருக்கு இத நான் ஃபுல்லா சாப்பிட போறேன் அம்மா இங்க பாருங்க பிஸ்கட் இப்ப எதுக்கு அம்மா கூப்பிற இந்த உனோட பிஸ்கட் நீ வச்சுக்கோ அம்மா கிட்ட எல்லாம் சொல்லிடாத நான் போய் தண்ணி குடிச்சிட்டு வரேன் முனிகா இங்க பாரு என்னோட புது

இந்த மோனிக்க பொண்ணை சும்மாவை விடக்கூடாது எனக்கு ஒரு பிஸ்கட் கூட தராம அம்மாட்ட மாட்டி விட போச்சு பாரு என்னது இது கிளி எங்க இருந்து வந்திருப்ப இந்த கிளி இந்த மோனிக்கா பொண்ணு இருக்கிறாள் ஒரு மிருகத்தை விடுறது இல்ல இதுக்கு முன்னாடி ஒரு நாய் கூட்டணும் வந்தா இப்போ கிளியா கூப்பிட்டு பாப்போம் ஏ வா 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 வா

வெளியே போய் பார்ப்போம் கிளி எங்கேயாவது அங்கதான் உட்கார்ந்துட்டு இருக்கோம் போய் புடிச்சிட்டு வந்துடல என்னது எங்கேயுமே கிளியே கண்ணில படலையே என்ன பண்றது அங்க ஒரு காக்கா பறந்துட்டு இருக்கு பேசாம இந்த காக்காவை புடிச்சிட்டு போய் கிளின்னு சொல்லிடலாம் ஏ காக்கா வா வா எங்க மோனிகா மோனிகா சொல்லு காக்கா கிடையாது மோனிகா மோனிகா சரி வா வீட்டுக்கு போலாம் சரலா நீங்க பாரு உன்னுடைய கிளி என்னது என்னோட கிளியா ஏ பிரபு என் கிளி பச்சையா அழகா இருக்கும் நீ எடுத்து வந்து கருப்பா அசிங்கமா இருக்கு சரலா இது வெளிய சுத்திட்டு அதனால தான் கருப்பா இருக்கு இதை நீ வீட்டுக்கு கொண்டு போய் நல்லா குளிப்பாட்ட திருப்பி பழையபடி அழகாயிடும்